அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே ரஜப் மாதத்தினுடைய புனிதமான நாளான ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதுலேயும் இன்றைக்கு நாம் சொல்ல போகிற ஒரு அமல் மிகவும் மகத்துவமான அமல். இந்த அமலை நம்ம செய்யறதுக்கு நம்ம ஏராளமான சிறப்புகளை நம்ம சொல்லலாம். அதில் மிக முக்கியமானதை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த மூன்றையுமே நம்ம ஓதிட்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் வானவர்கள் ஆமீன் சொல்லுவாங்க. அல்லாஹ் தாலா அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவான். அந்த அளவு மகத்துவமான அமலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்னொன்று, இந்த அமலை நம்மள சிலர் செய்தாலே நமது அனைவருடைய துவாவுமே அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் நம்ம அனைவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். மூன்றாவது ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த அமலை நம்ம முடித்த உடனேயே அல்லாஹாலா நம்முடைய உள்ளத்திற்கு மன நிறைவை ஏற்படுத்துவான். அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே உங்களுக்கு வேணாம். எனவே இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் யாருமே இந்த அமலை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமல் பீரியட்ஸ் டயத்தில் கூட செய்யக்கூடிய ஒரு அமல் தான். அதனால் தாராளமாக இன்றைக்கு ஜுமாவுடைய அசருக்கு இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. ஓதி பாருங்க. இன்றைய இரவு முடிவதற்குள்ளேயே அல்லாஹாலா உங்களோட வாழ்க்கையில் ஏராளமான மாற்றங்களை கொடுப்பான். உங்களுடைய விதியையும் மாற்றி அமைக்கலாம். அப்படிப்பட்ட அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு, லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். கலிமா தௌஹீது தான். இதில் சில வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த வார்த்தையை சொல்லி யார் துஆ கேட்டாலுமே அவங்களுடைய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படுமா. இந்த ஒரு திக்ரு தான் அல்லாஹுவை புகழ்றதுல தலைமையானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் அல்லாஹுவை புகழக்கூடிய அத்தனை அம்சங்களுமே இதில் இருக்குது. லா இலாஹ இல்லல்லா இருக்குது, லா ஹவுல வலா குவத்த இருக்குது, வஹுவ அலா குல்லி ஷைன் கதீர் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு திக்ரும் இதில் இருக்குது. இன்னும் அல்லாஹ் அரசன்கிறது இருக்குது. இன்னும் வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான வார்த்தையும் இதில் இருக்குது. இது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, மீசானை நிரப்பக்கூடிய ஒரு திக்ரு, இம்மை மறுமையின் தேவைகளை பூர்த்தியாக்கி தரக்கூடிய திக்ரு. எனவே ஒரு ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த கலிமாவை ஓதி யார் துஆ கேட்டாலும் அல்லாஹ் அவங்களுடைய துஆக்களை அங்கீகரித்து கொள்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை இன்றைக்கு அசருக்கு பிறகு 27 முறை ஓதிக்கோங்க.
அடுத்தது இரண்டாவது திக்ரு. ஹஜ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் இந்த வார்த்தையை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு முஸ்லீம்களுடைய எண்ணிக்கையின் அளவு நன்மைகள் கிடைக்குமா. அல்லாஹும் மக்ஃபிர்லி வலில் முஅமினீன வல் முஅமினாத்தி. அல்லாஹ்வே, முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. இந்த ஒரு திக்ருக்கு ஒரு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நான் சுருக்கமாக ஒரு 2-3 மட்டும் நான் சொல்லிடுறேன். இதை யார் ஓதுறாங்களோ அவங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படும். முஅமீனான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவத்தையுமே அல்லாஹ் மன்னிச்சிருவான். இதை தொடர்ந்து என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம மற்றவர்களுக்காக துவாவை கேட்டுட்டு நம்ம ஒரு துவாவை நமக்காக கேட்டோம் அப்படின்னா வானவர்கள் ஆமீன் சொல்லுவாங்க, அல்லாஹ் அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவான். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு திக்ரா இருக்குது இந்த திக்ரு. இன்னும் இந்த திக்கரை நம்மள யாராவது சிலர் ஓதினாலே நம்ம எல்லோருடைய துவாவுமே கபூலாகிரும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு திக்ரு இந்த திக்ரு. இன்னும் இந்த திக்ரை ஓதுறதுக்கு முஅமீனான மக்களினுடைய எண்ணிக்கையின் அளவிற்கு அல்லாஹ் நமக்கு நன்மையும் கொடுக்குறான். இதை விட வேறு என்ன வேணும்? துவா கபூல் ஆகுது, பாவங்கள் மன்னிக்கப்படுது, நன்மையும் கிடைக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மகத்தான ஒரு திக்ரு. இன்றைய தினத்தில் நீங்கள் 27 முறை இதை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இது ஒன்றே போதுமானது, இரு உலக தேவையுமே நமக்கு கபூலாக்கி தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இதை நீங்கள் ஓதுங்க. அடுத்தது மூன்றாவது ஒரு சிறப்பு மிகுந்த சலவாத். இந்த சலவாத்தை நம்ம ஓதி முடித்த உடனேயே அல்லாஹத்தால நமக்கு மன நிறைவை கொடுப்பானாம். இதனுடைய பெயர் என்ன அப்படின்னா சலவாத்து ரிலா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா மன நிறைவை தரக்கூடிய சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் சலாத்தன் தகூனு லக ரிலன் வலிஹக்கிஹி அதா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய அன்பையும் பொருத்தத்தையும் பெற்ற இன்னும் உனது கடமைகளை பரிபூரணமாக நிறைவேற்றிய எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக. இந்த சலவாத்தை நம்ம ஒரே ஒரு முறை ஓதுனா கூட அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திற்கு மன நிறைவை ஏற்படுத்துகிறானாம். இதற்காகவாவது கட்டாயம் இந்த சலவாத்தை நம்ம ஓதணும். இன்னும் இந்த சலவாத்தை நம்ம வெறும் 3 முறை ஓதிட்டு நமது துவாவை கேட்டாலே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துருவானா. இன்னும் அல்லாஹ்வினுடைய பிரியம் நமக்கு கிடைச்சிருமா. இன்னும் நம்மளை ஒரு ஈமான்தாரியாகவே வச்சிருக்குமா இந்த செலவாத்தை நம்ம அன்றாடம் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா. இன்னும் இந்த செலவாத்தை ஓதிட்டு யாருடைய அன்பையாவது நீங்கள் அடையணும்னு கேட்டால் அல்லாஹ் அவங்களுடைய அன்பை உங்களுக்கு நசீபாக்கி வச்சிருவானா. எனவே இந்த செலவாத்திற்கும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இன்னும் இந்த செலவாத்தை தினமும் 33 முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அல்லாஹத்தாலா நமது அத்துணை பிரச்சனைகளுக்கும் முடிவை காட்டுவானா. இன்னும் கடன் பிரச்சனை, நோயினால் பிரச்சனை, இன்னும் மற்றவர்களால் பிரச்சனை, இது போல் எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காதாம். அல்ஹம்துலில்லாஹ், மன நிறைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத்தான் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய அசருக்கு பிறகு எப்படியாவது நீங்கள் முயற்சி செய்து இந்த 3 திக்ரையுமே நீங்கள் 27 முறை நீங்கள் ஓதிடுங்க. துஆ கபூலாகக்கூடிய அத்துணை அம்சங்களுமே இதில் இருக்குது. அல்லாஹுவை புகழ்றதுக்கான களிமா இருக்குது. இன்னும் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான இஸ்திக்ஃபார் இருக்குது. அதுவும் நமக்கு மட்டும் கிடையாது, எல்லா மக்களுடைய பாவங்களும் மன்னிக்கும்படி கேட்கும்படியான இஸ்திக்ஃபார். அதனால் இஸ்திக்ஃபார் ஓதியாச்சு, அல்லாஹுவை புகழ்ந்தாச்சு, நபி மீது சலவாத்தும் ஒரு சிறந்த சலவாத்தையும் நம்ம ஓதுறோம். இந்த மூன்றிற்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய எந்த துவாவையும் அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். இன்னும் மற்ற முஅமின்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக ஒரு திக்கரை நம்ம ஓதுறோம் அப்படின்னா நமது துவாக்கள் எதையுமே அல்லாஹ் மறுக்க மாட்டான், உடனடியாக கபூலாக்கி தருவா. இதில் 4-5 அம்சங்கள் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. அசருக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் 27 முறை மூன்றையும் ஓதிட்டு உங்களுடைய துவாவை மறக்காமல் கேளுங்க. இன்னும் உங்களுக்கு எந்த தேவையுமே இல்லைனாலும் அல்லாஹ் உங்களுக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பான். இன்னும் செல்வத்தில் பரக்கத் செய்வான். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே அல்லாஹ் கபூலாக்கிட்டே வருவான். இன்னும் இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு நல்லதிர்ஷ்டசாலியாக வாழலாம், ஈமானோடு வாழலாம். இன்னும் இதனுடைய நன்மையின் பரக்கத்தின் காரணமாக மறு உலக வாழ்வும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். எனவே இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நாள் அமல் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இன்றைய தினம் இதை ஓதிட்டு நம்ம கேட்டு நம்மளுடைய துஆ கபூல் ஆகிருச்சு அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் இதனுடைய பரக்கத் நமக்கு கிடைக்கும், இன்னும் மறுமையிலும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த 3 திக்ர்களையும் இன்றைக்கு ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.